கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோட சொந்தங்கள், பந்தங்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள், நீங்கள் நேசித்தவங்க யாராவது உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்களா? உங்களை வெறுக்கிறாங்களா? உங்கள்கிட்ட பணம் இல்லை, பதவி இல்லை, தகுதி இல்லை, அந்தஸ்து இல்லை, அழகு இல்லை, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களை வெறுக்கிறாங்களா? உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்களா? கவலைப்படாதீங்க. இன்னைக்கு உங்களோட தகுதி, உங்களோட மதிப்பு தெரியாமல் அவங்க இன்னைக்கு உங்களை தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க, உங்களை வெறுக்கிறாங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, ஒரு கேள்வி கேட்குறாரு உங்ககிட்ட. மத்தேயு இருபத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில், இயேசு அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று நீங்கள் வேதத்தில் ஒரு காலும் வாசிக்கவில்லையா? இந்த வசனம் வேதத்துல இருக்குது. இந்த வசனத்தை நீங்க வாசிக்கலையான்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து இன்னைக்கு கேள்வி கேட்கிறாரு. நீங்க ஏன் இந்த வசனத்தை வாசிக்கல? நீங்க ஏன் மனுஷன் தூக்கி எறிஞ்சிட்டான்னு சொல்லி வேதனைப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? இந்த வசனத்தை நீங்க வாசிக்கலையான்னு சொல்லி கேட்கிறாரு. அதாவது இந்த வசனம் வேதத்துல, பைபிள்ல சங்கீதம், மார்க்கு, லூக்கா, அப்போஸ்தலர் இப்படியான அதிகாரங்கள்ல இந்த வசனம் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்குது. இந்த வசனத்தை நீங்க வாசிக்கலையான்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறார். அப்ப இந்த வசனம் என்னன்னு சொன்னா, நீங்க பார்த்துருப்பீங்க, வீடு கட்டுற அத்திவாரம் போடும்போது நல்ல கல்லுகளை மட்டும்தான் அத்திவாரம் போடும்போது எடுப்பாங்க. இந்த கரடு முரடான கல்லுகளை எல்லாம் தூக்கி வீசிடுவாங்க. அப்ப நல்ல கல்லுகளை மட்டும் வச்சு கட்டும்போது சில இடங்களில அந்த கரடு முரடான கல்லுகளுக்கு கல் தேவைப்படும். அந்த நேரம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவங்க அந்த தூக்கி வீசின அந்த கரடு முரடான கல்லுகளை தேடுவாங்க. தேடி அந்த கல்லை வச்சு கட்டுவாங்க. அதை போலதான் இன்னைக்கு உங்களை தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. மனுஷன் வந்து உங்களை தூக்கி எறிஞ்சிட்டான். உங்கள்ட்ட தகுதி இல்லை, பணம் இல்லை, பதவி இல்லை, அழகு இல்லை, அந்தஸ்து இல்லைன்னு சொல்லி மனுஷன் தூக்கி எறிஞ்சிருக்கிறான். ஆனால் கர்த்தர் நம்மளோட ஆண்டவர் வந்து நம்மளை தூக்கி எடுத்திருக்கிறார். ஆமென். மனுஷனான தூக்கி எறியப்பட்ட நீங்க ஆண்டவரால தூக்கி எடுக்கப்பட்டிருக்கிறீங்க. அப்ப ஆண்டவர் கையில இருக்கிற நீங்க இன்னைக்கு பொக்கிஷம், எவ்வளவு பெருமதியானது தெரியுமா? இன்னைக்கு மனுஷன்கிட்ட இருந்து நீங்க தூக்கி எறியப்படும் போது குப்பை, நீங்க குப்பைன்னு சொல்லித்தான் ஒரு மனுஷன் உங்களை தூக்கி எறிஞ்சிருக்கிறான். அந்த குப்பைய ஆண்டவர் தூக்கி எடுத்து இன்னைக்கு அதை பொக்கிஷமா மாத்தி இருக்கிறார்.
ஆமென். இந்த பொக்கிஷமா நீங்க தெரியும் போது யார் உங்களை தூக்கி எறிஞ்சாங்களோ அவங்க இன்னைக்கு உங்களை தேடி வருவாங்க. ஏன்னு சொன்னா அவங்க தூக்கி எறியும் போது நீங்க குப்பையா தெரிஞ்சீங்க, அதனால தான் உங்களை தூக்கி எறிஞ்சாங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பொக்கிஷமாக்கி இருக்கிறார், தங்கமா மாற்றிருக்கிறார், புதையலா மாற்றிருக்கிறார், வைரமா மாற்றிருக்கிறார். விலையேற பெற்றது, விலை மதிப்பு இல்லாத அளவுக்கு ஆண்டவர் உங்களை தூக்கி எடுத்து இன்றைக்கு உங்களை மாற்றி இருக்கிறார். அப்ப அவங்களோட கண்ணுக்கு நீங்க இன்னைக்கு பொக்கிஷமா தெரிவிங்க. உங்களை யார் தூக்கி எறிஞ்சாங்களோ அவங்களோட கண்ணுக்கு நீங்க இன்னைக்கு பொக்கிஷமா தெரிவிங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை எடுத்து இன்னைக்கு உயர்த்தி இருக்கிறார். அப்ப இன்னைக்கு உங்களோட மதிப்பு தெரியும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை மூளைக்கு தலைக்கல்லா வச்சிருக்கிறார், எடுத்து வச்சிருக்கிறார் இன்னைக்கு. ஆமென். நீங்க மனுஷன் தூக்கி எறிஞ்சிட்டான்னு சொல்லி ஒரு நாளும் கவலைப்படாதீங்க, கண்ணீர் சிந்தாதீங்க, வேதனைப்படாதீங்க. மனுஷனை பார்க்கிலும் கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். ஆமென். மனுஷன் வந்து நம்மளோட முகத்தை தான் பார்க்கிறான். ஆனா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தர் நம்மளோட இருதயத்தை பார்க்கிறார். மனுஷனுடைய முகத்தை பார்த்ததுனால தான் நம்மளை தூக்கி எறிஞ்சான். இவன்கிட்ட பணம் இல்லை, பதவி இல்லை, அழகு இல்லை, அந்தஸ்து இல்லை, தகுதி இல்லைன்னு சொல்லி. ஆனால் நம்ம ஆண்டவருக்கு பணமும் தேவையில்லை, பதவியும் தேவையில்லை, சொத்தும் தேவையில்லை, சுகமும் தேவையில்லை, அழகும் தேவையில்லை. அவருக்கு நம்மளோட இதயம் மட்டுமே போதும். அந்த இதயத்தை தான் அவர் கேட்குறார் இன்னைக்கு. உன்னோட இதயத்தை தான், அதில் நான் இன்னைக்கு வந்து இருக்கிறேன்னு சொல்லி அந்த இதயத்தை அந்த சுத்தமாக நம்ம அந்த நம்மளோட இதயத்தை வச்சு கொள்ளும் போது ஆண்டவர் நம்ம இதயத்தில் குடியிருப்பார். ஆமென். நீங்கள் எந்த ஒரு மனுஷன் உங்களை தூக்கி எறிஞ்சாலும் இன்னைக்கு கவலைப்படாதீங்க. ஆண்டவர் கூட இருக்கிறார். ஆண்டவர் நம்மளை பலப்படுத்துவார். ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார். நிச்சயமா நம்மளையும் ஆண்டவர் இன்னைக்கு மூளைக்கு தலைக்கல்லா உயர்த்துவார். இன்னைக்கு இன்னைக்கு நீங்க முடிவெடுங்க உங்களோட வாழ்க்கையில. எந்த மனுஷன் நம்மளை தூக்கி எறிஞ்சானோ அந்த மனுஷனுக்கு முன்னுக்கு கர்த்தர் எங்களை மூளைக்கு தலைக்கல்லா மாற்றுவார் என்று சொல்லி நீங்க விசுவாசிங்க. உங்களோட முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. எங்களை தலைக்கல்லா மாற்றினதுக்கு உங்களுக்கு நன்றின்னு சொல்லுங்க. மூளைக்கு தலைக்கல்லா எங்களை மாற்றினதுக்கு உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. அவரோட நாம மகிமைப்படும். ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.